மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அரூர் செற்றப்பட்டி ஊராட்சியின் மின் தேவையை பூர்த்தி செய்ய தற்போது உள்ள துணை மின் நிலையங்களே போதுமானதாகும். எனவே மேற்படி ஊராட்சியில் இருநூத்தி முப்பது கிலோவாட் துணை மின் நிலையம் அமைக்க தற்சமயம் அவசியம் எழவில்லை என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தருமபுரி மாவட்டத்தில் பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியில் மூன்று புதிய துணை மின் நிலையங்களும், பெண்ணாகரத்தில் ஐந்து புதிய துணை மின் நிலையங்களும், அரூர் தொகுதியில் ஒரு புதிய துணை மின் நிலையம், தருமபுரி தொகுதியில் ஒரு துணை மின் நிலையம், மொத்தம் பத்து புதிய துணை மின் நிலையம் அமைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர்கள் அனுமதி வழங்கியிருக்கின்றார்கள். மாண்புமிகு உறுப்பினருடைய சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு துணை புதிய துணை மின் நிலையம் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த மாண்புமிகு உறுப்பினர்கள் குறிப்பிடுகின்ற அந்த ஊராட்சியில் அந்த அளவிற்கு கூடுதல் மின்பளு ஏற்படவில்லை, மின் தேவை ஏற்படவில்லை. எனவே வரும் காலத்தில் தேவை ஏற்படின் அவசியம் துறை அதை ஆய்வு செய்யும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் இந்த கோரிக்கையில் அந்த நோடல் ஆஃபீஸர் வந்து பார்த்தப்ப எழுதி கொடுத்துருந்தாங்கன்னா நிச்சயமாக அது குறித்து ஆய்வு செய்து நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. தருமபுரி மாவட்டத்தில் மட்டும் சீரான மின் விநியோகம் வழங்குவதற்காக புதிதாக ரெண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு புதிய மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதில் மாண்புமிகு உறுப்பினருடைய அரூர் சட்டமன்ற தொகுதியில் அறுநூத்தி முப்பத்தி ஒரு புதிய மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டு சீரான மின் விநியோகம் வழங்கப்பட்டு வருகின்றன. மாண்புமிகு உறுப்பினர்கள் குறிப்பிட்ட இடங்களில் தேவை ஏற்பட நிச்சயமாக இரண்டொரு தினங்களில் துறையின் சார்பாக ஆய்வு செய்து எங்கெங்கெல்லாம் தேவைகள் இருக்கிறதோ அது விரைவாக துறையின் சார்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப பண்ண முடியல, அது தாக்கி போயிட்டு முடிஞ்ச பிறகு நான் இல்ல, அது ஏழுமணிக்கு ரெண்டு எதுவுமே இல்லைன்னே சொல்லி. மாண்புமிகு உறுப்பினர் பிரபாகரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரம்பலூர் ஒன்றியங்களில் குறும்பலூர், ரெங்கநாதபுரம், செஞ்சேரி போன்ற பத்து கிராம பகுதிகளை உள்ளடக்கிய பகுதிகளில் மின்சாரம் குறைந்தளவு மின்சாரம் வருவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அமைச்சர் அவர்கள் அந்த பகுதியிலே one ten bar twenty two K V என்று சொல்லக்கூடிய புதிய துணை துணை மின் நிலையம் அமைத்து சீரான மின்சாரம் தருவதற்கு அமைச்சர் அவர்கள் முன்வருவார் முன்வருவாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஏற்கனவே பெரம்பலூர் மாவட்டத்தில் இரண்டு புதிய துணை மின் நிலையம் அமைப்பதற்காக நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டு அதற்கான பணிகள் தொடங்க இருக்கின்றோம். மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்ற பகுதிகளிலே ஆய்வு செய்யப்படும். கண்டிப்பாக தேவை ஏற்படின் முன்னுரிமை அடிப்படையில் அந்த பணிகள் எடுத்துக் கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதை யாருமே
மாண்புமிகு பேரவைத் தலைவர், மாண்புமிகு உறுப்பினருடைய சட்டமன்ற தொகுதியில் ஒன்று புள்ளி ஒன்று நாலு ஏக்கர் நிலம் கையகப்படுத்தி வகை மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. அதற்கான திட்ட மதிப்பீடெல்லாம் தயார் செய்யப்பட்டு நிர்வாக அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கின்றன. விரைவில் அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பூண்டி கலைச்சல கலைவாணர்.
மாண்பு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவாரூர் சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய கொரடாச்சேரியில் நூற்றி பத்து பார் முப்பத்தி மூணு துணை மின் நிலையம் அமைப்பதற்கு இடம்
இது யாரு?
இலவசமாக வழங்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் இரண்டு ஆண்டு காலமாக தொடர்ந்து இந்த கோரிக்கையை வைத்து வருகிறோம். தொடர்ந்து அங்கு ஆயிரக்கணக்கான ஆழ்துளை கிணறுகள் மூலம் விவசாயிகள் பயன்பெறும் அந்த கொரடாச்சேரி பகுதிக்கு துணை மின் நிலையம் அமைப்பு அமைத்து தருவாரா என்று தங்கள் வாயிலாக அமைச்சர் அவர்களை கேட்டு அமர்கிறேன்.
உட்காருங்க சொல்றேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கையின் அடிப்படையிலே ஏற்கனவே அவர் ஒரு துணை மின் நிலையம் கேட்டிருக்கின்றார். அவருடைய சட்டமன்ற தொகுதியில் மூன்று புதிய துணை மின்கள் பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த மூன்று துணை மின் நிலையங்களும் இந்த ஆண்டே பணிகள் எடுத்துக்கொள்வதற்காக நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ராமலிங்கம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது நாமக்கல் சட்டமன்ற தொகுதியில் நாமக்கல் துண்ம துணை மின் நிலைய வளாகத்திற்குள் புதிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் கட்ட கோப்புகள் தயாரிக்கப்பட்டு அனுமதிக்காக தலைமை அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. அதேபோல் புதிய துணை மின் நிலையம் அமைக்க வள்ளிபுரம் பகுதியில் இடம் தேர்வு செய்யப்பட்டு அதுவும் மாவட்ட ஆட்சியினுடைய அனுமதிக்காக அனு அனுப்பப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இரண்டையும் இந்த ஆண்டிலே அமைத்து தருவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆவணம் செய்வார்களா என தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினருடைய நாமக்கல் சட்டமன்ற தொகுதியில் மூன்று புதிய துணை மின்கள் அமைப்பதற்கான பணிகள் மேற்கொள்ள இருக்கிறோம். அதேபோல புதிய அலுவலகம் குறித்து கேட்டிருக்கின்றார். அங்கே இருக்கக்கூடிய மின் இணைப்புகளுடைய எண்ணிக்கையை கவனத்தில் கொண்டு அதற்கான நடவடிக்கை துறை சார்பாக எடுக்கப்படும். இந்த மூன்று புதிய துணை மின் நிலையங்களில் இரண்டு துணை மின்களுக்கு இடங்கள் இடம் வந்து வகைமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. ஒரு புதிய துணை மின் நிலையத்திற்கு இடம் தேவை இருக்கிறது. அது மாவட்ட ஆட்சியரிடமே துறையின் சார்பாக கடிதம் அனுப்பப்பட்டிருக்கின்றன. விரைவில் அதற்கான இடத்தையும் பெற்று இந்த மூன்று துணை மின் நிலையங்களுடைய பணிகளும் மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.